திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே 600 ஆண்டுகளுக்கு முந்தைய கோட்டை தடங்கள் மற்றும் வீரர்களின் நடுகற்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆரணி அருகே முருகமங்கலத்தை அடுத்த ராஜகம்பீர மலைப்பகுதியை சம்புவராய மன்னர்கள் ஆட்சி செய்து வந்துள்ளனர். அப்பகுதியை தலைமையிடமாக கொண்டு கோட்டை கட்டி ஆட்சி செய்ததற்கான அடையாளங்கள் தற்போது தெரியவந்துள்ளன. பண்டைய கால செங்கல் துண்டுகள், உடைந்த பானை ஓடுகள், வீரர்களின் நடுக்கல் மண்டபங்கள் ஆகியவற்றை ஆரணியைச் சேர்ந்த விஜயன் என்ற வரலாற்று ஆய்வாளர் கண்டுபிடித்துள்ளார்.
படவேட்டை ஆட்சி செய்த முதலாவது ராஜநாராயண சம்புவராயர் அவருடைய காலத்து வரைக்கும் இந்த கோட்டை நல்ல முறையில் இருந்தது. அவருடைய காலத்தில் தான் விஜயநகர பேரரசுடைய போர் படைவேட்டில் நடைபெற்றது. அந்த போரில் சம்புவராயர்கள் தோற்ற பிறகு அவருடைய கோட்டைகள் எல்லாம் சம்புவராயர்கள் எங்கெல்லாம் ஆட்சி செய்தார்களோ அந்த கோட்டைகள் எல்லாம் அழிப்பதில் விஜயநகர பேரரசு முனைப்பாக இருந்துள்ளது. அவ்வாறே இந்த கோட்டையானது அழிக்கப்பட்டுள்ளது.
முருகமங்கலம் கிராமத்தில் போர் நடந்ததற்கான இடங்கள் உள்ளதாகவும் கூறிய வரலாற்று ஆய்வாளர் விஜயன், தமிழக அரசு உரிய ஆய்வு நடத்தி பண்டைய கால அடையாளங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.